சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, கடவுளிடம் நாம் வேண்டுதல் வைக்கும்போது ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கட்டாயம் கேட்கக்கூடிய வரம் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடவுள்கிட்ட வேண்டுதல் வை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஒன்று ரெண்டு வேண்டுதல்லாம் வைக்க மாட்டோம். அது போகும் பெரிய லிஸ்ட்டே, அது வேணும் இது வேணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போய்கிட்டே இருக்கும். நம்மளுக்கே எது தேவை அப்படின்ற ஒரு தெளிவு நம்மளுக்கே இருக்காது. நம்மளுக்கு இது கிடைச்சா நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த கிடைச்ச ஒரு விஷயத்தால தான் நீங்கள் பெரிய ஒரு சிக்கலில் மாட்ட போகிறீங்க அப்படின்றது கடவுளுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு இப்போ நடக்கிறது தான் தெரியும். ஆனால் கடவுளுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே முக்காலத்தையும் உணர்ந்தவர் இறைவன். அதனால தான் வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. அதுதான் இறைவனுக்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றது அவருக்கு தெரியும். நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றது நம்மளுக்கே தெரியாமல் தேவையில்லாததெல்லாம் கேட்டு அதனால் பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த கஷ்டத்துக்குள்ளேயே நம்ம உழண்டுக்கிட்டு இருப்போம். அப்போ இறைவனிடம் என்ன கேட்கணும் அப்படின்றத சுந்தரமூர்த்தி நாயனாரோட வரலாற்றின் மூலமாக நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனாரோட வரலாறு என்ன, அவர் இறைவன் கிட்ட என்ன கேட்டாரு அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் அவரோட பேர்லேயே இருக்கு சுந்தரன், அழகானவர். சிவபெருமானோட சாயா ரூபமாகவே வந்தவர் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் கைலாசத்துல இருந்து சிவபெருமானுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருக்கார். அங்க சுவாமிக்கு மலர் பறிப்பதற்காக நந்தவனத்துக்கு போறாரு. மலர்களை பறிச்சிட்டு இருக்காரு. அங்க அம்பிகைக்கு மலர் பறிக்க வந்த அனிந்தினி கமலினி அப்படின்ற ரெண்டு பெண்களை பார்த்து ஒரு நிமிஷம் ஆசைப்படுறாரு. திரும்ப அடுத்த நொடியே நான் செய்தது தவறு அப்படின்றதையும் உணர்ந்துடுறாரு. அப்புறம் தான் பறித்த மலர்களை எடுத்துட்டு போய் அழகா மாலை தொடுத்து சிவனுக்கு அணிவிக்கிறாரு. அப்ப சிவன் கேட்கிறாரு, சுந்தரா நந்தவனத்தில் என்ன கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதுக்கு உடனே சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயனே என்னை மன்னித்திடுங்க, நான் ரொம்ப பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன தவறு பண்ண? அந்த ரெண்டு பெண்களை விரும்பிட்ட, அவ்வளோதானே, நீ பண்ணதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா இது கைலை, காமனை தகனம் செய்த இடம். இங்கு பெண்களோட ஒன்றி வாழ முடியாது. நீ பூலோகத்துக்கு போயிட்டு உன்னோட ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு நீங்க வா சுந்தரா அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். உடனே சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயனே உங்களுடைய திரு பாதத்தில் இந்த திருவடி நிழலில் வாழ்வதை விட இந்த சிற்றின்பம் எனக்கு பெரிதல்ல. நான் செய்த இந்த சிறு தவறினை மன்னித்தருள கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சிவபெருமான் கிட்ட. அதுக்கு ஐயன் சொல்றாரு, சுந்தரா, இதில் என்ன தவறு இருக்கு? நீ செய்தது எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா நீ இருக்கிறது கைலாயம், பூஜை அறை. பூஜை அறையில பூஜை மட்டும்தான் செய்யணும். பூலோகம் அப்படின்றது தான் இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய இடம். அதனால நீ பூலோகத்துக்கு போய் இந்த இரண்டு பெண்களையும் மணந்து மகிழ்ச்சியாக இரு. எப்பொழுது உன்னை நான் ஆட்கொள்ள வேண்டுமோ அப்பொழுது ஆட்கொண்டு கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சுந்தரமூர்த்தி நாயனார், ஐயனே, நீங்கள் சொல்வதை போல நான் நடந்து கொள்கிறேன். ஆனால் எனக்கென்று ஒரு வரம் நீங்கள் அருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. என்னப்பா உனக்கு வரம் வேணும் கேள், நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். ஐயனே, நான் பூலோகத்திற்கு சென்று ஏதாவது தவறான வழியில் நான் செல்லும் போது என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் ஐயனே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான் கிட்ட வரமா கேட்கிறாரு. இந்த ஒரு வரத்தை வாங்கிட்டு தான் சுந்தரமூர்த்தி நாயனார் பூலோகத்துக்கு வர்றாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் பதினாறு வயதுல திருமணம் பண்றதுக்கு முற்படுறாரு. கைலாயத்துல பார்த்த ரெண்டு பெண்களும் பரவையார் சங்கிலியார் அப்படின்ற பெயர்ல பூலோகத்துல பிறந்திருக்காங்க. ஆனா இவர் அந்த ரெண்டு பேரை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை மணக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. சிவபெருமான் பார்த்துட்டு இருப்பாரா? ஏற்கனவே சிவபெருமான் என்ன வரம் கொடுத்தாரு? நீ ஏதாவது தவறு பண்ணனா உன்னை தடுத்தாட்கொள்வேன் அப்படின்னு வரம் கொடுத்தாரு இல்லையா? அதன்படி சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்து நடைபெற இருந்த திருமணத்தை நிறுத்திட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொண்டு, என்ன பாட வந்த நீ என்ன பாடுறதை விட்டுட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவரை ஆட்கொண்டு தன்னை பாட வைத்து அந்த இரண்டு பெண்களையும் அவருக்கே மணந்து கொடுத்து எல்லாவித தொண்டுகளும் நிறைவு பெற்ற பின் தன்னுடனே அழைத்து கொண்டார் சிவபெருமான். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரோட வரலாறு ஒன்னே போதும் நம்ம இறைவனிடம் என்ன கேட்கணும் அப்படின்றதுக்கு இவர் தான் உதாரணம். சுந்தரமூர்த்தி நாயனார் கேட்ட இதே வரத்தை நம்ம இறைவன் கிட்ட கேட்டாவே போதும். இறைவா, நான் தவறான வழியில் செல்லும்போது என்னை தடுத்து ஆட்கொள்ள வேண்டும் இறைவா அப்படின்னு கேட்டாவே போதும். எந்த ஒரு தப்பான வழிக்கும் என்ன அனுப்பிடாத, எது நல்ல வழியோ அந்த வழியில நீயே பிடிச்சு தள்ளிடு, உன்கிட்ட கேட்கலனாலும் பரவாயில்ல, நெல் வழியில நீ தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாவே போதும். இறைவன் கிட்ட நம்மளை நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா இறைவன் நம்மளை தப்பான வழிக்கு அனுப்புவாரா? நீங்களே யோசிங்க. அவர் எப்பயுமே நம்மளுக்கு நல்லது தான் செய்வார். இறைவன் கிட்ட இதை மட்டும் கேளுங்க, நம்மளுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்ற எல்லாத்தையும் தெரிஞ்சு அறிஞ்சு கொடுக்கக்கூடிய கடவுள் தாய் தந்தையாக இருந்து நம்மளை அரவணைக்கக்கூடியது இறைவன் மட்டும்தான். அதனால் கோவிலுக்கு போயிட்டுட்டு அது வேணும் இது வேணும்னு லிஸ்ட்டு போடாமல், நீ மட்டும் என் கூட இரு, நான் தவறான வழிக்கு போனால் என்னை நல்வழிப்படுத்து, இதை மட்டும் கேளுங்க, வேறு எதையுமே கேட்காதீங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் பாருங்கள், உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.